வணக்கம் காவேரியன்ஸ். இன்றைக்கி share market closed. Of course reason என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஹோலி பண்டிகை நார்த் இந்தியாவிலலாம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் ஷேர் மார்க்கெட் க்ளோஸ்டு. இன்றைக்கி வந்து என்ன டாபிக் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ட்ரம்ப் வந்து ஷேர் மார்க்கெட் விலையை குறைக்கணும்னு ஒர்க் அவுட் பண்ணுறாரா, அவரோட பாலிசிஸ் எல்லாமே அதை நோக்கி தான் போயிட்டுருக்கு, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட கடைசி வரைக்கும் இருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும். இது என்னுடைய வியூ பாயிண்ட். உங்களுடைய வியூ பாயிண்ட் என்னங்கிறத கூட நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். அதை ப அதை படித்து கூட நான் தெரிஞ்சுப்பேன். ஏன் வந்து ட்ரம்ப் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு? நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து இவர் பண்ணுற ஆக்ஷன் எல்லாம் வந்து எதை நோக்கி இருக்குது அப்படின்னா, யூஎஸ் ஷேர் மார்க்கெட்டை விலையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட பார்த்தோம், அமெரிக்கன் ஷேர் மார்க்கெட் வந்து சடனாக ஒரு நைன் பர்சன்ட் வரைக்கும் ஃபால் ஆகிடுது. அப்போ தான் இந்த தியரி வந்து உலகம் ஃபுல்லும் பேசப்பட்டுச்சு. அவங்க சொல்கிற ரீசன்லாம் என்னன்ட்டு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அப்புறம் அதெல்லாம் கரெக்டாக இல்லையாங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளிப் ஃப்ளாப் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்றைக்கி டேரிஃப் அப்படிங்கிறாரு, மெக்சிகோ மேலேயும் கனடா மேலேயும் சொல்கிறாரு. அதுக்கு வந்து இன்றைக்கி இன்னொரு முப்பது நாளில் அது அமலுக்கு வரும் அப்படிங்கிறாரு. கரெக்டாக அந்த முப்பது நாள் கழித்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை இந்த இது வந்து திருப்பியும் டைம் கொடுக்குறாரு அதுக்கு. இந்த மாதிரி ஃப்ளிப் ஃப்ளாப் இருக்குல்ல, இதனால தான் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இல்லை இந்த மாதிரி அன்சர்டன்டி இருக்கும்போது ஷேர் மார்க்கெட் குறைய தானே செய்யும், இந்த வேர்ல்டு ஏன்னோ பிஸ்னஸ் அந்த குளோபல் ட்ரேடு கூட இதனால் அஃபெக்ட் ஆகுமா இல்லையா அப்படிங்க கேட்குறாங்க. ஏன்னா ஷேர் மார்க்கெட் எப்பொழுதும் சர்டன்டி தான் விரும்பும். ஏர்னிங் வந்து நல்லா இருக்கணும், பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் the stock வந்து அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்போ நிறைய அன்சர்டன்டி இருக்கும்போது எப்படி வந்து பிஸ்னஸ் என்வாயன்மெண்ட் வந்து நல்லா இருக்கும், நல்லா இருக்க போகிறதில்ல. இதுதான் இந்த ட்ரம்ப் பாலிசி மேலே இருந்த ஃபஸ்ட்டு சார்ஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அன்சர்டன்டி இருக்கும்போது ஷேர் மார்க்கெட் குறைய தான் செய்யும். அது வந்து ஒன்று. செகண்ட் பாயிண்ட், இப்போ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நிறைய எமர்ஜிங் மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய எமர்ஜிங் மார்க்கெட்ஸ்லேருந்து அவங்க வித்ரா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
திருப்பியும் வந்து அமெரிக்கனோட மார்க்கெட்டுக்கும் நிறைய கொண்டு செல்கிறாங்க. அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் எல்லாத்தையும் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து மோஸ்ட் ப்ராப்ளி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெஷரி பாண்ட்ஸில் டென் இயர் கவர்மெண்ட்டோட ட்ரெஷரி பாண்ட்ஸை தான் வாங்கிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்பு வராருன்னு சொன்ன உடனே ட்ரெஷரியோட ஈல்டு வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சு, ஈவன் வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட் வரைக்கும் போச்சு. அதனால வந்து எல்லா எஃப்ஐஐஸும் ஒரு சர்டன் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூட இதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஷரி பாண்டோட ஈல்டு வந்து ஃபோர் பாயிண்ட் எயிட் அந்த மாதிரி இருந்தது, இன்றைக்கி வந்து ஃபோர் பாயிண்ட் டூ அது மாதிரி வந்துருச்சு. அப்போ வந்து எல்லாம் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், ட்ரம்ப் பாலிசினால் இது you know இந்த ஈல்டெல்லாம் குறைய ஆரம்பிச்சிச்சு, இப்போ வந்து இன்னும் ஈல்டு வந்து ஃபர்தராக குறைஞ்சிரும், குறைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா there is U S government payment பண்ண வேண்டிய இன்ட்ரெஸ்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும், அது வந்து எக்கானமிக்கு பெனிஃபிட் தானே அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இன்னொரு தொடர்பானது இந்த இதோட டாலர் இண்டெக்ஸ். இந்த டாலர் இண்டெக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது கூட பாருங்கள், ட்ரம்ப் வந்தோன்னே இப்போ nearly about one nought nine வரைக்கும் போயிடுச்சு. சி டாலர் இண்டெக்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் இம்போர்ட் வந்து டிஸ்கரேஜ் ஆகும், ஏன்னா காஸ்ட்லியாக இருக்கும். யார் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் அமெரிக்காவுக்கு அதை வாங்கினா அமெரிக்காவில் அந்த விலை ஜாஸ்தி கொடுத்து வாங்க வேண்டி வரும். அதனால் இந்த இம்போர்ட்டுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியலாகவே ஒரு தடை போட்ட மாதிரி அது. ஆனால் இந்த ஆக்ஷன்லாம் எடுக்க ஆரம்பித்தோன்னா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஒன் not நைனுங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் not three வரைக்கும் வந்துருச்சு. எனியோ டாரிஃபை போட்டோம், நம்ம ஏன் வந்து அமெரிக்கன் கரன்சியை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், இப்போ எக்ஸ்போர்ட்டுக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா போதும் அப்படின்னு வந்து ட்ரம்ப் திங்க் பண்ணுறாரு. அதனால தான் இந்த you know the dollar இண்டெக்ஸும் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே போயிட்டுருக்கு. மேபி ஒரு நைன்டி நைன் கூட போய் நிற்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுதான் இந்த மூணாவது ரீசன் அப்படின்னு கூட சொல்லலாம். நாலாவது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட பட்ஜெட் டெபிசிட்டாக இருக்கட்டும், அது வந்து more than six point six அந்த மாதிரி இருக்குது ஆஃப் the GDP. அவங்களுடைய டெட் டு ஜிடிபி பார்த்தீங்கன்னா கூட அது கூட ரொம்ப ஹையாக இருக்குது, around thirty six trillion dollars. அவங்க வந்து ஒரு twenty eight twenty nine trillion dollars தான் எக்கானமி சைஸு. அதே சமயத்தில் இவங்களுடைய ட்ரேட் டெபிசிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா nearly one point two trillion dollars இருக்குது. Six hundred seven hundred billion இருந்தது ஒரு four five years back, that is two thousand eighteen nineteen அந்த டைமில். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் இது டபுள் ஆகிடுது அப்படின்னு சொல்லணும். இந்த டாரிஃப் இம்போஸ் பண்ணுறதுனால அமெரிக்காலேயே திருப்பியும் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கலாம், இல்லாட்ட யார் யார் ஜாப் ஒர்க்குக்காக நெய்பரிங் கண்ட்ரீஸை டிபெண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களாம் அவங்க அமெரிக்காலேயே ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால அட்லீஸ்ட் இன் ஃப்யூச்சரில் வந்து இந்த ட்ரேட் டெபிசிட்டும் குறைக்க முடியும். அண்டு சப்சிக்வெண்ட்டாக இந்த நிறைய கவர்மெண்ட்டோட எக்ஸ்பெண்டிச்சரை குறைக்கிறனால தென் அந்த பட்ஜெட் டெபிசிட்டையும் குறைக்க முடியும். அதுதான் அவர் எய்ம் பண்ணுறாரு. இதுக்கெல்லாம் மெயின் காரணமாக இருக்கிறது என்ன வந்து ஷேர் மார்க்கெட். அப்போ அந்த ஷேர் மார்க்கெட்டை குறைய வச்சுட்டோம் அப்படின்னா இதெல்லாம் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற சொல்கிறாரு. பர்ஹாப்ஸ் ஃபைனல் ரீசன் என்னென்னா, அமெரிக்கா தான் பிக்கஸ்ட் மார்க்கெட். There is அந்த ஷேர் மார்க்கெட்டோட டோட்டல், அதாவது ஈக்விட்டி ப்ளஸ் டெட் எடுத்துட்டிங்கன்னா nearly about sixty five percent of the world market அப்படின்னு சொல்லணும். மித்த எல்லா கண்ட்ரியும் together is only thirty five percent தான். அதனால் ஷேர் மார்க்கெட் குறைஞ்சிச்சு அப்படின்னா தென் வந்து மெனி அதர் அதர் பேராமீட்டர்ஸ்லாம் அவங்களுக்கு சாதகமாக அமையும். ஈவன் வந்து ஃபெட்டு கூட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபர்தராக குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவார். ஏன் அப்படின்னா எக்கானமி ஸ்லோ டவுன் ஆக போகுது. ஏன்னா இன்னைக்கு ஒரு பாலிசி நாளைக்கு ஒரு பாலிசி அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறனால த ரிசெஷனும் வந்துடும். இப்போ பாருங்கள், ரெகுலராக வந்து எவ்ரி குவார்ட்டர் ஆஃப்டர் குவார்ட்டர் வந்து American economy ஸ்லோ டவுன் ஆகிட்டே இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் குவார்ட்டர் ஜிடிபி பார்த்தீங்கன்னா ஈவன் நெகட்டிவ்ல கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நெகட்டிவ் போக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஃபெட் வந்து இமிடியேட்டாக ஆக்ஷன் எடுத்தாகணும். எந்த சைட்லன்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் சைடில். ஸோ இன்ட்ரெஸ்ட்டை வந்து திருப்பியும் குறைக்க ஆரம்பித்தார் அப்படின்னா அப்புறம் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து அது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். அவங்களோட பட்ஜெட் டெபிசிட்டும் அவர் இங்கே அவங்க வந்து இப்போ இருக்கிறதுல சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் கிட்டேருந்து மேபி அதை குறைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு இந்த வியூ இருக்குது. இந்த மாதிரி ட்ரம்ப் எடுத்த ஆக்ஷனால் ஷேர் மார்க்கெட்டு ப்ரைஸு குறையும் அப்படிங்கிற சொல்கிற வாதம் வந்து உண்மையா பார்க்கலாம். இந்த ஒன் ஆஃப்டர் அனதர் ரீசன்ஸு இதெல்லாம் கரெக்டாக இல்லையா, ஏன் அந்த மாதிரி ஏன்னோ ஷேர் மார்க்கெட் பிஹேவ் பண்ணுது, இல்லாட்டா மித்தவங்கெல்லாம் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அப்புறம் வந்து இதை கன்க்ளூட் பண்ணலாம், என்ன மாதிரி என்ன ரீசன் அப்படிங்கிறத கன்க்ளூட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன சொன்னோம் அப்படின்னா ஃப்ளிப் ஃப்ளாப். இன்றைக்கி ஒரு பாலிசி ஒரு முப்பது நாளுக்குள்ளே அது ஃபோர்ஸுக்கு வரும்னு சொல்கிறப்ப அன்னைக்கு வந்து அது மாறுபட்டு திருப்பியும் ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுக்கறது. இது வந்து அவருடைய நேச்சர், இப்படி தான் அவர் பிஹேவ் பண்ணியிருக்காரு. ஏன்னா ரியாலிட்டி தெரியுது. இப்போ வந்து மெக்சிகோ மேலே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் போ போட்டாலோ இல்லாட்டா வந்து கனடா மேலே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டாரிஃப் போட்டாலோ அதை வந்து பாசிபிலிட்டியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுன்னு பார்த்தா அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ வந்து எனர்ஜிக்காக கனடா வந்து நிறைய டிபெண்ட் பண்ணிகிட்டு இருக்கு அமெரிக்கா. கனடா வந்து ஆயிலோ எனர்ஜியோ சப்ளை பண்ணலன்னு வச்சுக்கோங்க, இம்மிடியட்டாக அமெரிக்கா வந்து ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகிடும் அப்படியே. அதே மாதிரி மெக்சிகோவில் வந்து you know இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அங்கே மேனுஃபேக்சர் பண்ணி திருப்பியும் அமெரிக்கன் ஆட்டோ கம்பெனிஸ்க்கே வரல அப்படின்னா தென் இந்த ஆட்டோ மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி கூட நிறுத்தி ஆகணும், ஆர் உடனே ஃபேக்ட்ரியை க்ளோஸ் பண்ணி ஆகணும். மெக்சிகோ வந்து ஆட்டோ பார்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஈவன் நிறைய கார்ஸ் கூட அமெரிக்கன் கம்பெனிஸ், ஆட்டோ கம்பெனிஸை அங்கே மேனுஃபேக்சர் பண்ணி செல் பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்காவில். இது மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக் பார்ட்ஸ் கூட மெக்சிகோவில் ப்ரொடியூஸ் பண்ணி அதை வந்து அமெரிக்காவில் விற்றுட்ருக்காங்க. ஆனால் இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மெக்சிகோ எடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து சைனாலேருந்து வர ஐட்டம்ஸ், நிறைய ஐட்டம்ஸ் எப்போ எது எதெல்லாம் அது ரீ எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ யூஎஸ்க்கு, அதெல்லாம் வந்து ஹை டாரிஃப் லெவி பண்ணியிருக்காங்க. அவங்க இண்டு அவங்க கண்ட்ரிலேயே அதை ப்ரொடியூஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. அண்ட் அதே சமயத்தில் அமெரிக்கன் சொல்கிறதையும் எங்கெங்கே சேஞ்ச் பண்ண முடியும் அதையும் செஞ்சிட்ருக்காங்க. அதனால் மெக்சிகோவோ கனடாவோ அவங்க வந்து அவங்களுடைய சப்ளையை சடன்னாக நிறுத்துனாங்கன்னா தென் அமெரிக்காவே ஒரு ஸ்டாண்ட்ஸ்டில் ஆயிடுமோ ஒழிய, not because இந்த ஃப்ளிப் ஃப்ளாப்னால அமெரிக்கன் share market குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆறு த ட்ரம்ப் வந்து அமெரிக்கன் ஷேர் மார்க்கெட் ப்ரைஸை குறைக்கணும்னு தான் இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டாரிஃப் இவங்க மேலே லெவி பண்ணாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியாது. அடுத்த ரீசன், எஃப்ஐஐஸ் வந்து நிறைய எமர்ஜிங் மார்க்கெட்லேருந்து மணியை வித்ரா பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் கண்ட்ரி ஸ்பெசிஃபிக் அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவிலேருந்து ஏன் வித்ரா பண்ணாங்க அப்படின்னா இங்கே வாங்குறதுக்கு ஒரு டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க அப்படி சொல்லலாம். செகண்ட் வந்து இங்கே ஒரு ஓவர் வேல்யூவேஷன் இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒன் மோர் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியன் எக்கானமி கூட ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு, கவர்மெண்டோட ஸ்பெண்டிங் கூட குறைய ஆரம்பிச்சிச்சு. இது கூட ஒரு காரணம், அது கூட ட்ரிகர்டுன்னு சொல்லலாம் எஃப்ஐஐஸ் விற்கிறதுக்கு. ஆனால் சம்டைம்ஸ் வந்து சம் அமௌண்ட்டை வந்து ஈவன் சைனாவில் போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அங்கே வேல்யூவேஷன் ரொம்ப லோவாக இருந்தனால. அதனால் விற்ற அத்தனை பணமும் திருப்பி அமெரிக்கா போச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியாது. அண்ட் மொரோவர் இந்தியா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஸ்மால் பார்ட்டு தான் இந்த வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா. அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா இன் இந்தியா வந்து வெரி ஸ்மால் பார்ட்டு தான் அப்படின்னு சொல்லணும். அதனால் செகண்ட் ரீசன் கூட நம்ம வந்து கரெக்டுன்னு சொல்லிட முடியாது. இப்போ coming to the dollar index எடுத்துக்கிட்டிங்கன்னா, த டாலர் இண்டெக்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டா த ட்ரெஷரி ஓட ஈல்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எந்த பிரசிடென்ட் அலோன் அவரோட ஆக்ஷன் மூலமாக அவ்வளோ ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிட முடியாது. காம்ப்ளெக்ஸ் எக்கனாமிக் ஃபேக்டர்ஸ் வந்து அதுதான் டிட்டர்மைன். இப்போ ஒரு டேரிஃப் இம்போஸ் பண்ணுறதுனாலையோ இல்லாட்டா குளோபல் ட்ரேட் அஃபெக்ட் ஆகிறனாலையோ இம்மீடியட்டாக உடனே இதை வந்து இது ரெண்டையும் ஹெவியாக பாதிச்சு இந்த மாதிரி ஹைலி ஓலட்டைல் ஆகவே ஆகாது. ஆக்சுவலாக அது பிரசிடென்ட் வந்து அவ்வளோ ஈஸியாகவும் மேனிப்புலேட் பண்ணி அதை சேஞ்சும் பண்ணிட முடியாது. அதனால் மூணாவது ரீசன் கூட கரெக்டு இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம இந்த ஈல்டெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டுருக்கு, அதே மாதிரி டாலர் இண்டெக்ஸும் குறைஞ்சிட்ருக்கு. இது வந்து அல்டிமேட்டாக எது எங்கே போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பட்ஜெட் டெஃபிசிட் குறைக்கிறதுக்கும் இல்லாட்டா இவங்களுடைய ட்ரேட் டெபிசிட் குறைக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல் ஆகும். அது மாதிரி ஹை டேரிஃப் போடுறதுனால வந்து இம்மீடியட்டாக வந்து you know இந்த மேனுஃபேக்சரிங் ஆக்டிவிட்டி வந்து அமெரிக்காவில் திருப்பியும் ஸ்டார்ட் ஆகும். இனிஷியலாக ஒரு பெயின் இருந்தால் கூட அப்புறம் லேட்டர் ஆன் கெயின் கிடைக்கும். பெயின் இருக்கிறனால ஷேர் மார்க்கெட் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வாதம் கூட கரெக்டாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட இன்டென்ஷன் வந்து டெஃபினட்டாக மேனுஃபேக்சரிங் வந்து அமெரிக்கா கொண்டு வரணும். ஆனால் பட்ஜெட் டெஃபிசிட் ரொம்ப ஹையாக இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா கவர்மெண்ட்டோட எக்ஸ்பெண்டிச்சரை குறைக்கணும், அவங்களோட எஃபிஷியன்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும். அப்புறமேல் பார்த்தீங்கன்னா ஈவன் அந்த ரெகுலேட்டரி ஹடில்ஸ் இருக்குது பாருங்கள், அதை கூட ரிலாக்ஸ் பண்ணணும். அந்த மாதிரி ஆக்ஷன் மூலமாக அவர் எதை எய்ம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த பட்ஜெட் டெஃபிசிட்டை குடிக்க குறைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இது உடனே ரிசல்ட்ஸ் கொடுமா கொடுக்காது, டைம் ஆகும், நிறைய கிளியரன்ஸ் வர வேண்டி இருக்கும், அண்ட் நிறைய நாள் ஆகும் வேற, ஆர் இயர்ஸ் கூட ஆகலாம் இதெல்லாம் எய்ம் பண்ணுறதுக்கு, இதெல்லாம் அச்சீவ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த ரீசன் கூட தப்புன்னு தான் நம்ம சொல்லணும். ஆக்சுவலாக இன்டென்ஷன் வந்து நல்ல இன்டென்ஷனு, பட் வந்து ஷேர் மார்க்கெட்டை குறைச்சி தான் இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு அவர் எய்ம் பண்ணல அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. இப்போ இந்தியாவோட ஷேர் மார்க்கெட்டு இப்போ நிறைய குறைஞ்சிருக்கு அப்படின்னா சில மேக்ரோ ஃபேக்டர்ஸ் வந்து நல்லா இல்லை, இருந்தாலும் ஹை வேல்யூவேஷன் இருக்கிறனால அது கரெக்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எது ட்ரிகர் ஆச்சோ அந்த இதெல்லாம் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆச்சுன்னா நேச்சுரலி இந்த ஷேர் மார்க்கெட் திருப்பி பவுன்ஸ் பேக் பண்ணி வரும். ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவோட டாரிஃப் வந்து நிறைய ஏரியாவில் ரொம்ப ஹையாக இருக்குது. நம்மள தான் நம்ம கண்ட்ரி தான் வேர்ல்ட்லேயே மோஸ்ட் ப்ரொடெக்டட் எக்கானமி அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து அதில் வந்து ஒரு மாற்றம் தேவை. அது மாற்றம் வந்தால் தான் நம்மளோட டொமஸ்டிக் இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு பெரிய காம்படிஷன் கிடைக்கும், அவங்களும் நல்லா நல்ல product, quality product, globally recognised பிராண்டும் இந்த கண்ட்ரிலேருந்து உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த டேரிஃப் வந்து போட்டதுக்கு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெகோசியேஷனுக்கு பாயிண்ட்டுக்கு தான். இல்லாட்டா இதை வச்சு லிவரேஜ் பண்ணுறது. நீ வந்து உங்கள் கண்ட்ரியில் வந்து இவ்வளோ டேரிஃப் போட்டிருக்க, எங்கள் கண்ட்ரியில் வந்து அந்த அந்த லெவலுக்கு இல்லை, அதனால் உங்கள் டேரிஃபை குறை அப்படின்னு சொன்னனால அவர் அமெரிக்கன் பிஸ்னஸுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிட்ருக்கு. எஸ்பெஷலி இந்தியாவை எடுத்துக்கோங்களேன். இப்போ ஸ்டார்லிங்க் ஏன் வந்தது? இதுக்கு முன்னாடி வந்து இந்தியா வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொன்னவங்க இன்றைக்கி ஸ்டார்லிங்க் வரப்போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க இப்போ. அதுக்கடுத்து டெஸ்லா காரு இந்தியாவுக்கு வரப்போகுது. அப்போனா இது ஒரு E V, that is electric vehicle boom, அதாவது அதோட செல்லிங் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தோ அது ஹை எண்ட் காராக இருந்தாலும். அதனால் லோ எண்ட் கார் எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் பண்ணுறவங்க கூட அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் the ப்ராடக்டை இன்னும் வந்து பெட்டராக ஆக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இதே சமயத்தில் நம்மளும் வந்து சில ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணல, இல்லை ஃபார்மாவாக இருக்கலாம், இல்லை டெக்ஸ்டைலாக இருக்கலாம், ஈவன் எலக்ட்ரானிக்ஸாக கூட இருக்கலாம். இதில் வந்து நம்மளுடைய டேக்ஸ் வந்து ரொம்ப ஹையாகவும் அமெரிக்காவில் இருக்க டேக்ஸ் ரொம்ப லோவாக இருக்கிறனால நமக்கு வந்து நம்ம வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு அமெரிக்கன்ஸுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய இண்டஸ்ட்ரியும் இதனால முதல்ல பாதிக்கப்பட்டாலும் சூன் வந்து அந்த ப்ராப்ளத்துலேருந்து மீண்டு வருவாங்கன்னு தான் எடுத்துக்கலாம் நம்ம. தேர்ஃபோர் என்னுடைய கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரம்ப் பாலிசினால ஷேர் மார்க்கெட்டை அஃபெக்ட் ஆயிருக்கு. அது வந்து அதுதான் மெயின் காரணம் நம்ம சொல்லிட முடியாது. கொலாட்ரல் டேமேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா அதோட பின் விளைவு இருக்கும். அந்த பின் விளைவு தான் அந்த ஷேர் மார்க்கெட்டு ஃபாலோ ஆகிறதுக்கு காரணம். ஏன்னா அன்சர்டன்டி விரும்பாதது ஷேர் மார்க்கெட்டு. அப்போ அன்சர்டன்டி நிறைய இருந்துச்சுன்னா தென் வந்து அது ஷேர் மார்க்கெட் பாதிக்கப்படும். இப்போ வந்து என்விடியா குறைஞ்சிச்சு அப்படின்னா இந்த பாலிசினால என்விடியா குறையல. சைனால வந்து டீப் சீக் அப்படிங்கிற ஒரு ஏஐ வந்தனாலையும் அண்ட் அதர் ஏஐ ஏஜென்ட்ஸ் கூட இப்போ வந்துட்டு இருக்கு சைனால. அவங்க வந்து பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி இதை கிரியேட் பண்ணல, rather at at a fraction of காஸ்ட்ல வந்து அவங்க இதுனா இந்த மாதிரி ப்ராடக்டை கிரியேட் பண்ண முடியுதுங்கிறப்ப அதெல்லாம் அமெரிக்கன் சூப்பர்மசி எந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த டெக் ஏரியாவில் சேலஞ்ச் பண்ணுறதுனால என்விடியானால the latest அந்த கிராஃபிக் சிப்பு தேவையில்லை அப்படின்னு அந்த நியூஸ் வந்தனால அந்த ப்ரைஸ்லாம் குறைய ஆரம்பிச்சிச்சு. டெஸ்லாவோட ப்ரைஸ் குறைஞ்சதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா world over sales of Tesla car குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எக்கானமி ஸ்லோ டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. தென் அவங்களுக்கு ரைவலும் வர ஆரம்பிச்சு லைக் பிஒய்டி. ஸோ ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த கம்பெனிஸ்லாம் பெரிய கம்பெனி, இதோட ப்ரைஸஸ் குறையும் போது அந்த ஷேர் மார்க்கெட்டே குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அண்ட் மொரோவர் அந்த மெக்னிஃபிஷன்ட் செவன் சொல்கிறாங்க பாருங்க, அவங்க தான் வந்து லீடராகவும் அவங்க தான் அந்த ஷேர் மார்க்கெட்டை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அதில் இருக்க one or two companies price குறையும் போது the entire share மார்க்கெட்டுமே அதனால் அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ட்ரம்ப்போட பாலிசி வந்து குளோபல் ட்ரேடை அஃபெக்ட் பண்ண போகுது. சோகால் அலைஸ்ன்னு இருக்கவங்களாம் இப்போ வந்து எனிமி ஆகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்டைரக்டாக வந்து ஷேர் மார்க்கெட்டையும் அவரோட பாலிசி அஃபெக்ட் ஆகிடுதுன்னு தான் சொல்லணும். பட் இந்த ஷேர் மார்க்கெட்டை ப்ரைஸஸை குறைக்கணும்னு சொல்லி ட்ரம்ப் எந்த பாலிசியும் எடுத்த மாதிரி தெரியல. ஏன்னா எப்பொழுதுமே ஷேர் மார்க்கெட்டு தான் எப்பொழுதும் பேரோமீட்டர் ஆஃப் the economy அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த லீடருமே எந்த இந்த ஷேர் மார்க்கெட் ப்ரைஸை குறைக்கணும் அப்படின்னு ஒர்க் அவுட்டே பண்ண மாட்டாங்க. இதுதான் என்னுடைய வியூ. உங்களுடைய வியூ என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன். இதை பற்றி ஒரு விரிவாக டிஸ்கஷன் வந்து நாளைக்கு வந்து Cauvery Business live மீட்டிங்கில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் மெம்பர் ஆகலைன்னா மெம்பர் ஆகி நீங்கள் வந்து என்னுடைய வியூவும் கேட்டுக்கலாம். அதே சமயத்தில் மித்த மெம்பர்ஸோட வியூவும் இதில் பேசப்படுறதுனால கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா காவேரி பிஸ்னஸில் மெம்பர் ஆகுங்க. தென் அதை பற்றி தெரிஞ்சு பயனடைஞ்சுக்கோங்க. இதோட இந்த வீடியோட முடிவுக்கு வந்துட்டேன். இது வரைக்கும் உங்களோட பொன்னான நேரத்தை எனக்காக ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.